இன்னைக்கு ரவுடிகள் தொல்லைகள் குறைக்கப்பட்டது எங்களுடைய ஆட்சியில் ரவுடிகளே இல்லை என்ற நிலையை அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள் அதே மாதிரி புரட்சி தலைவரும் அதே மாதிரி தான் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொள்வதில் அவருக்கு சிறப்பிப்பதில் மற்ற மகிழ்ச்சி ஒளியிறோம் எங்கள் கழகத்தின் நிறுவனத் தலை புரட்சித் தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பெருந்தலைவர் காமராஜருக்கு புகழுக்கு புகழ் சேர்த்தவர்கள் அதே மாதிரி எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் மாண்மீக எதிர்கட்சி தலைவர் வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் பெருந்தலைவர் காமராஜருடைய புகழுக்கும் அந்த சமுதாயக்கும் அந்த சமுதாயத்துக்கும் மிகப்பெரிய தொண்டாற்றியவர் என்பதை நாடும் மறக்காது என்றைக்கும் வணிக பெருமக்கள் எங்களுடைய ஆட்சியில் சிறப்பாக அவங்களுடைய வணிகத்தை செய்ய முடிந்தது இன்றைக்கு ரவுடிகள் தொல்லைகள் குறைக்கப்பட்டது எங்களுடைய ஆட்சியில் ரவுடிகளே இல்லை என்ற நிலையை அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள் அதே மாதிரி புரட்சித் தலைவரும் அதே மாதிரி தான் புரட்சித் தலைவர் கழுத்தை நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் இருவரும் தலைவருடைய வழியில் கழகத்தை வழிநடத்துவோ ஆட்சியும் சிறப்பாக நடத்தினார்கள் எங்கள் கட்சியில் அண்ணா எல்லா பேருமே இந்த கட்சியில் எல்லாருக்கும் பதவி உண்டு எங்கள் மாவட்டத்துடைய துணைச் செயலாளரே இந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்பதும் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ராஜா அவர்கள் இந்த கழகத்தில் நீண்ட நாள் பொருளாளராக சமுதாயத்திற்கும் அப்பாற்பட்டவர் எல்லா அப்பாற்பட்டவர் ஏழை பாலைகள் படிக்கணும் கல்வி செல்வம் தான் அழியாத செல்வம் என்ற அடிப்படையில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் அவர் வழியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள் அது மட்டுமல்ல புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் உலகில அரிசி திட்டத்தை கொண்டு செயல்படுத்தினார்கள் இன்றைக்கு கல்வி புரட்சி என்பது புரட்சி தலைவர் காலம் புரட்சி தலைவர் அம்மா காலம் வரை இன்னைக்கு எடப்பாடியார் காலத்திலும் அது தமிழகத்திலே மிகப்பெரிய அளவுக்கு இந்த கல்வி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் நிறைவேற வேண்டிய உயர்கல்வி விகிதத்தை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நிறைவேற்றியவர் மாண்ம எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் எனவே மாணவர்களுக்கு மடிக்கணினியிலிருந்து அனைத்து வசதியும் கொடுத்த அண்ணா திராவிட முன்னேற்ற அரசு என்பதை உண்மையிலேயே பெருந்தளை அஞ்சலி செலுத்தி நாங்கள் மகிழ்ச்சி அளிக்கிறோம் அவருக்கு சிறப்பு சேர்ப்பதை நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்